உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தமிழ்நாடு அரசினுடைய நாலாண்டு சாதனைகள், நாலாண்டினுடைய அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன என்பதை பற்றி உங்களோடு நான் பேச விரும்புகின்றேன். இந்த நாலாண்டு காலத்திலே தமிழ்நாட்டினுடைய அரசு என்னென்ன செயல் திட்டங்களை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று பார்த்தால், இலவச பஸ், மகளிருக்கான இலவச பஸ் என்பதை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதனால் நிறைய பயனாளிகள் பயன்பெறுகிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் அந்த பஸ்ஸை நடத்துகின்ற அந்த நிர்வாகம் எந்த அளவுக்கு அவர்கள் பண நெருக்கடியில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு தொழிலை செய்யும் போது அங்கே லாபகரமாகத்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர நட்டம் வருகின்ற ஒரு செயலை நாம் செய்ய மாட்டோம், யாரும் செய்ய மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு வந்து பயன் கிடைத்தாலும், ஆனால் லட்சக்கணக்கான கோடி அங்கே அவர்கள் கடன் வாங்கி இருக்கிறார்கள் இந்த போக்குவரத்து துறை. அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை போன்று நீங்கள் மற்ற துறைகளிலும், மின்சாரத்துறையை எடுத்தாலும் சரி, மற்ற துறைகளிலும் 4 லட்சம் கோடி அவர்கள் கடன் வாங்கியிருக்கிறார்கள். இந்த நாலாண்டிலே 4 லட்சம் கோடி. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கடன் எவ்வளவு என்றால் 9 லட்சம் கோடி தனியாக, அது போக இந்த 4 துறைகளிலே 4 லட்சம் கோடி கடன் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். இதை நான் கேட்கிறேன், முதல்வர் அவர்களை நான் பார்த்து கேட்கிறேன். ஒரு வீட்டினுடைய நிர்வாகத்தை பார்த்து செய்யும் போது நீங்கள் வருகின்ற மாத வருமானத்திலே 14% நீங்கள் வட்டியாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் வீட்டில் அதை நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு தொழில் செய்து நீங்கள் வருமானம் வரும்போது 14% அதை நீங்கள் ஒரு வட்டியாகவே கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் நடத்துவீர்களா? நடத்த மாட்டீர்கள். ஆனால் இந்த தமிழ்நாடு எப்படி போனால் என்ன, அது கடனிலே அவர்கள் மூழ்கி போனால் என்ன, நமக்கு இந்த போலீஸ் பாதுகாப்பு, இந்த மந்திரிகளுக்கான வந்து அலவன்ஸ், அந்த வருமானம், அந்த அதன் மூலம் நிறைய அளவிலே அவர்கள் வந்து திட்டங்களை அவர்கள் கொடுத்து அதன் மூலம் கான்ட்ராக்ட் மூலமாக நிறைய பணங்களை அவர்கள் பெற்று ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்வதற்கு விரும்புகிறார்களே தவிர, ஒரு இடத்திற்கு போனால் எல்லோரும் வந்து அவர்களை வந்து மரியாதையோடு பார்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், நீங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலே போய் பாருங்கள், இரவிலே எத்தனை பேர் ஒரு துணி கூட இல்லாமல் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவனை பெற்ற ஒரு தாய் அவனை பெற்று எடுக்கும் போது எப்படி சீராட்டி பாராட்டி அங்கே வளர்த்திருப்பார்கள். அவருக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்கிறது. அதை போன்று ஓட்டுதான் மற்ற மந்திரிகளுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் இருக்கிறது. இந்த இந்திய அரசினுடைய நம்மளுடைய அரசியலமைப்பு என்ன சொல்கிறது? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மரியாதையான ஒரு வருமானம் வர வேண்டும், அதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது.
அதுதானே உங்களுடைய கடமை. அதை நீங்கள் செய்கிறீர்களா? இந்த கீழ்மட்டத்தில் உள்ள மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்களா? நீங்கள் போவது, நீங்கள் ஒரு போலீஸ் பாதுகாப்போடு போவது, நீங்கள் பெரிய பெரிய விழாக்களில் நீங்கள் கலந்து கொள்கிறீர்கள் தவிர இந்த கீழ்மட்டத்தில் 10 மணி ஆனால் அனைவரும் டாஸ்மாகில் போய் நிற்கிறான். அவனுடைய முகத்தை எல்லாம் பாருங்கள். நீங்கள் என் சமூகத்தை எப்படி அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று. இந்த திராவிட இயக்கங்கள் வந்து முதலில் பேசிய பகுத்தறிவு, பகுத்தறிவு அவர்களை குடிக்க வச்சு இருந்த அறிவையே இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள். இன்னைக்கு வெளிநாட்டிலே வெளி மாநிலங்களில் இருந்த மக்கள் எல்லாம் வந்து இங்கே விவசாயம் செய்கிறார்களாம். பீகார்காரன் இன்னைக்கு வந்து விவசாயம் இங்கே நம்முடைய வயல்களிலே அவர் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சூழலை நாம் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இங்கே வேலையாட்களுடைய பற்றாக்குறை இருக்கிறது. ஏன்னா நம்ம மக்கள் வேலை செய்வதற்கு தயாராக இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் தமிழ்நாடு அரசு கவனித்து இந்த கீழ்மட்டத்தினுடைய மக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அதிலே இந்த அரசாங்கம் கண்டிப்பாக தோல்வியடைந்திருக்கிறது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஆதலால் தாழ்த்து கீழ்மட்டத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாத இந்த அரசு நாலாண்டு காலத்திலே தோல்வியடைந்திருக்கிறது. அதே போன்று போக்குவரத்து துறை, மற்ற ஒவ்வொரு துறையிலும் மின்சாரத்துறை போன்று கோடிக்கணக்கான கடன்களை பெற்றிருக்கிறதால் அங்கேயும் அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். ஒரு சில நலத்திட்டங்களை அவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய், அதனால் நிறைய பெண்கள் பயனடைகிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அதை போன்று மாணவர்களுக்கு அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள். இந்த பணத்தை கொடுக்கிறார்களே தவிர இதன் மூலம் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பித்து இந்த அரசாங்கம் இத்தனை பேர்களுக்கு வேலை செய்து கொடுத்திருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா? காமராஜர் ஆட்சி பொற்கால ஆட்சி என்று சொல்கிறோம் என்றால் நீங்கள் திருச்சி டெல்லி போய் பாருங்கள். அங்கே உள்ள அந்த குடும்பங்கள், அந்த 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 வீடுகளில் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே வாழ்கிறார்கள். அங்கே அவர்கள் வேலை செய்து நல்ல ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அதுதான் ஒரு நல்ல. அதே போல நீங்கள் ஒரு தொழிற்சாலையை உண்டாக்கி ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்து அங்கே அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்துங்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இருக்கிற பணத்தை எல்லாம் நீங்கள் வந்து பிரிச்சு கொடுக்கிற மாதிரியான ஒரு செயலை தானே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் இந்த நாலாண்டு காலத்தினுடைய இந்த அரசினுடைய சாதனை அல்லது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன என்று பார்த்தால் அது ஒரு புவர் பெர்ஃபார்மன்ஸ். அதே போன்று இவர்கள் வைத்திருக்கின்ற மந்திரிகள், ஒரு மந்திரி ஊழல்வாதி என்று சொல்கிறார், அவரே கட்சியிலே சேர்த்துக் கொண்டு பிறகு அவரையே மந்திரியாக்கி விடுகிறார். அப்ப நீங்கள் பேசுகிறது என்னதான் நம்ம மக்கள் வந்து நினைப்பார்கள், மக்கள் நம்ம அப்படி பேசுகிறோமே இப்படி செய்கிறோமே என்று மக்கள் நினைப்பார்களே என்று கொஞ்சம் கூட ஒரு வெட்கம் கூட இல்லை. அது மக்களை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீர்கள்?
நீ எதனால நான் செய்வேன், எதனால நான் சொல்லுவேன், அந்த மாதிரி தானே நீங்கள் நினைத்து செய்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு முதல்வரைத்தானே நாம் பெற்றிருக்கின்றோம். கல்வியில் அவர்களை திருடிவிட்டார்கள், மண்ணை திருடிவிட்டார்கள் என்று இன்னைக்கு நிறைய பேர்கள் மீது அங்கே இருந்து குற்றச்சாட்டுகள், அவர்கள் எல்லாம் நீங்கள் மந்திரியாக வைத்து, அதே போன்று சாராயம் உற்பத்தி செய்கின்றவர்கள் எல்லாம் நீங்கள் மந்திரிகளாக வச்சு, அதே போன்று அவர்களை எம்பிக்களாக ஆக்கி நீங்கள் அங்கே பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்புவீர்கள். பாராளுமன்றத்தில் நம்மளுடைய எம்பிக்கள் எல்லாம் என்ன பேசுகிறார்கள்? அவர்கள் தமிழ் வாழ்க என்று பேசுகிறார்கள், நீட் எக்ஸாம் என்று பேசுகிறார்கள். அதே போன்று தேவையில்லாத விஷயம், தமிழ்நாட்டிற்கு இந்த திட்டங்களை நீங்கள் தாருங்கள் அப்படி யாராவது பேசி அவர் அதன் மூலம் திட்டங்கள் வந்து நிறைவேற்றி அதனால் நாம் பயன்பெறுகிறோமா என்றால் இல்லை. அவர்கள் பேசுவதற்கும் அவர்கள் தமிழ்நாட்டுக்கான ஒரு பயன் தரக்கூடிய ஒரு வகையிலே அவர்கள் செயல்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால் எம்பிக்கள், நம்முடைய தமிழ்நாட்டு எம்பிக்கள் வெரி ஹைலி ஃபெயிலியர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த 4 ஆண்டு காலத்திலே தமிழ்நாடு அரசு இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்குகிறார்கள். அது ஒரு நல்ல திட்டம். அதே போன்று அந்த பள்ளியிலே அங்கே உள்ள அந்த வசதிகள், லெபார்டரி வசதியாக இருந்தாலும் சரி, அதே போன்ற எல்லா வசதிகளும் நல்லா இருக்கிறதா, அவர்கள் நல்ல கட்டிடங்கள் இருக்கிறதா, அங்கே அவர்கள் உட்கார்வதற்கு நல்ல சேர்கள் பெஞ்சு எல்லாம் இருக்கிறதா என்று இவர்கள் பார்த்தால் அங்கேயும் அவர்கள் இங்கே ஃபெயிலியர் என்றுதான் சொல்ல வேண்டும். நிறைய பள்ளிகளிலே ஒரு சரியான ஒரு வசதிகளை கட்டமைப்பு இல்லாத ஒரு சூழலிலே அவர்கள் பள்ளிகள் எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் இருக்கிறது அரசு ஊழியர்கள். அதே நேரத்தில் தனியார் பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் அங்கே ஆசிரியர்களுக்கு சம்பளம் ரொம்ப கம்மி, ஆனால் அங்கே ஃபெசிலிட்டிஸ் அங்கே அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் எல்லா பேரும் அங்கே இப்போ நிறைய மக்கள் எல்லாம் தனியார் பள்ளிகளிலே அவர்கள் சேர்க்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னால் நான் விழுப்புரம் பக்கத்திலே அங்கே பெரிய வெள்ளம் வந்ததனால், சேதமடைந்ததனால் நம்ம தமிழ் காமராஜர் மக்கள் கட்சி பெரிய அளவிலே அங்கே ஒரு சில ஏற்பாடுகளை எல்லாம் செய்து அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும் என்று சின்ன அளவிலே கூட அவர்கள் செய்திருக்கலாம். அப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போது நான் பார்க்கும்போது, அந்த மக்களை எல்லாம் பார்க்கும்போது, அந்த கிராமத்து மக்களை எல்லாம் பார்க்கும்போது, அவர்கள் ஒரு கழுத்திலே காதில் ஒரு தங்கம் கூட அவர்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் நாம் தமிழ்நாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கெல்லாம் நாம் எப்படி ஒரு அவர்களை எப்படி நாம் உயர்த்தி கொண்டு வருவது, அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பொருளாதாரத்தை நாம் எப்படி கொண்டு வருவது என்பதையெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு கவனித்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் உயர்த்த வேண்டும். அல்லது நமது இந்திய அரசியலமைப்பிலே ஒன்று இருக்கிறது. அதாவது பேசிக் சேலரி என்று, அதாவது ஒரு குடும்பத்திற்கு ஒரு குறைவான ஒரு வருமானம் வந்தால் அதற்கு அவர்கள் ஒரு அடிப்படை ஊதியம் என்பதை அரசாங்கமே கொடுக்க முடியும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15,000 ரூபாய் இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட வருமானம் வராத குடும்பத்திற்கு அரசாங்கமே கொடுக்க வேண்டும். அவர்களே சம்பாதித்து 15,000க்கு மேல் அவர்கள் சம்பாதித்தால் ஓகே. அப்படி இல்லாத குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மினிமம் 15,000 ரூபாய் அவர்களுக்கு அடிப்படை ஊதியம் கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கம் வழி செய்ய வேண்டும். ஏனென்றால் இங்கே இவர்கள் கல்லை விற்கிறார்கள், மண்ணை விற்கிறார்கள், கனிம வளத்தை விற்கிறார்கள். அந்த பணத்தை எல்லாம் எங்கே கொண்டு போய் போகிறார்கள்? இந்த ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதுதான் இவர்களுடைய பேசிக்கான ஒரு இது. அதுதான் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பே பேசுகிறது. இவர்கள் பேசுவார்கள் சமூக நீதி என்பதெல்லாம். ஆனால் அதை விட அதிகமாக நமது அரசியலமைப்பு பேசுகிறது. இந்த ஒரு பேசிக் பே என்கிற ஒரு கான்செப்டை இந்த அரசியலமைப்பு பேசும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் ஒரு மரியாதைக்குள்ள ஒரு வருமானத்தை பெற வேண்டும். அதன் மூலம் அவர்களுடைய வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும். ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ முடியும் என்று அதை நமது அரசியலமைப்பே சொல்லுகிறது. அதனால் அதையெல்லாம் இவர்கள் கடைபிடித்தாலே இந்த சமூகம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். அதனால் இவர்கள் மத்திய அரசு ஒரு எதிர்ப்பு போக்கை அவர்கள் விட்டுவிட்டு அவர்களோடு ஒரு இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கி நமது மக்களுக்கு, நமது தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மாநில மக்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் உதவ வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அங்கே இருக்கின்ற மக்கள், அதனுடைய கட்சியினுடைய தொண்டர்களும் அவர்களுடைய அனைத்து விதமான பிரதிநிதிகளும் மிக சிறப்பான முறையிலே இந்த தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக, ஒவ்வொரு மாவட்ட முன்னேற்றத்திற்காக எந்த அளவுக்கு நாம் உதவ முடியும் என்று அவர்கள் அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் அங்கே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி திருச்சியிலே நடத்தினோம். அதனால் அப்படி ஐயா தமிழருவி மணியனுடைய தலைமையிலே காமராஜர் மக்கள் கட்சி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்படும், குரல் கொடுக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.